வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆட்டு ஈரலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலானவர்களுக்கு ஆட்டு ஈரலினுடைய மகத்துவம் குறித்து தெரியுறதே கிடையாது. ஆட்டு ஈரல் என்றாலே பல பேருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கெல்லாம் ஆட்டு ஈரலை பார்த்தாலே குமட்டலாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்டு ஈரல் தான் பலவிதமான மருத்துவ நன்மைகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஆட்டு ஈரலை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காதால உங்களுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்பட்டுச்சோ அது எல்லாத்தையுமே ஆட்டு ஈரல் வந்து உங்களுக்கு குணப்படுத்திடும். ஸோ அந்த நோய்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையை குணமாக்கும் ஆட்டு ஈரல். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க பொதுவாக இரும்பு சத்து குறைபாடு வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது இரும்பு சத்து குறைந்து காணப்படுவாங்க. ஸோ அவங்க இரும்பு சத்து இருக்கக்கூடிய ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றலை ஆட்டு ஈரல் கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் அமிலம், அந்த ஃபோலிக் ஆசிட் போன்ற சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடலை ரத்தத்தை வந்து போதுமான அளவில் வைக்கும். ஸோ ரத்தம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா ரத்த அணுக்களும் குறைஞ்சிருக்கும். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள்லாம் குறைஞ்சிருக்கும். அப்போது அதை உற்பத்தி செய்கிறதுக்கு நமக்கு இந்த ஃபோலிக் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஆட்டு ஈரலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலமாக ரத்தம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடலில் வந்து இருக்கும். ஸோ ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அதனால் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு அனைத்துக்குமே ஹீமோகுளோபின் வந்து ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் நம்மளுடைய உடல் உறுப்பு வந்து சுறுசுறுப்பு அடைவதற்கு ரத்த சோகையெல்லாம் நமக்கு இல்லாமல், இந்த தலைவலி மயக்கமெல்லாம் இல்லாமல், ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு ஆட்டு ஈரல் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஆட்டு ஈரல் நம்மளுடைய உடலுக்கு வந்து வலிமை சேர்க்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து உடல் பலவீனமாக இருக்குது அப்படின்னாலும், நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து உங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் மீட்டுக்கொள்ளணும், உங்களுடைய இழந்த பலத்தை வந்து நீங்கள் மீட்டுக்கொள்ளணும், உடலுக்கு வலிமை சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதை தான் வந்து ஆட்டு ஈரல் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஆட்டு ஈரலில் குறிப்பாக வந்து புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து வளமான அளவில் இருக்குது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு புரத சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதால நீங்கள் ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளும் போது புரத சத்து உங்களுடைய உடலை வந்து வலிமையாக வைக்கும், தசைகளையும் இது வந்து வலிமையாக வைக்கும், எலும்புகளுக்கும் வலிமை தரும். அப்போ புரோட்டீன் கிடைக்கிறதால கால்சியம் சத்தும் கிடைக்கிறதால உங்களுடைய எலும்புகள் தசைகள் உங்களுக்கு வலுவாக இருக்கும். எலும்புகள் பலமாக இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, எலும்பு மஜ்ஜை, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. தசைகளும் சுருங்கி விரிஞ்சி மிக இயல்பாகவே செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ உடல் உங்களுக்கு பலமாக இருக்கும். எந்த விதமான நோயுமே உங்களை அட்டாக் பண்ணாது. நீங்கள் வந்து ஆஜானு பாகுவான ஒரு உடலமைப்பை பெறுவீங்க, வலிமையான ஒரு உடலமைப்பை பெறுவீங்க. அதுக்கு ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பக்க விளைவுகளும் இல்லாமல், அளவுக்கு அதிகமாக அதிகரிக்காமல் அளவோடு உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுக்கணும் அப்படின்னா ஆட்டு ஈரலை நீங்கள் சாப்பிட்லாம்.
ஸோ எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் உடல் எடை வந்து ஏறவே இல்லை அப்படின்ற கவலைப்படுறவங்கெல்லாம் ஆட்டு ஈரலை வாரத்தில் 2 தடவையாவது தங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைத்து இளைத்து போன உடல் வந்து மீண்டும் வந்து பார்த்தோம்னா படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதாவது மீண்டும் படிப்படியாக கூட ஆரம்பிக்கும். அளவுக்கு அதிகமாக இல்லை, அளவோடு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்களாக, அதாவது நீண்ட நாட்களாக உங்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப மெலிசாயிட்டீங்க. ஸோ முன்னாடி குண்டாக இருந்திருப்பீங்க, அதாவது ஃபிட்டாக இருந்திருப்பீங்க. இப்போ உடல்நிலை சரியில்லாதால ஏதாவது நோய் வந்து உங்களுடைய உடல் இழைச்சிருக்கு அப்படின்னா அதை மீண்டும் நீங்கள் வந்து மெருகேற்றி கொள்வதற்கு, உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பான அளவுகளை வச்சுக்கொள்வதற்கு, பலமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் ஆட்டு ஈரலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய கலோரிகள் உங்களுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகப்படுத்தி தரும். பிரச்சனையை வந்து பக்க விளைவுகள் எதுவுமே இது ஏற்படுத்தாது. ஸோ உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளணும், சைடு எஃபெக்ட் இல்லாமல் அப்படின்னா ஆட்டு ஈரல் எடுத்துக்கொள்ளலாம். ஆட்டு ஈரல் உங்களுடைய உடல் சோர்வை வந்து போக்குகிறது. அதாவது ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து ரிலீஃப் பண்ணிடும். உடம்பில் ஏற்படக்கூடிய உடல் சோர்வை வந்து ஆட்டு ஈரல் க்யூர் பண்ணிடும். ஆட்டு ஈரல் இருக்கக்கூடிய சத்துக்கள் மெட்டபாலிசத்தை நமக்கு அதிகரிக்கும். அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து நமக்கு டைரெக்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதால ஸோ உடல் சோர்வெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. இதன் மூலம் உடலுக்கு நல்ல எனர்ஜி, ஆற்றலை தான் ஆட்டு ஈரல் கொடுக்கும். அப்போது உடல் வந்து எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிடும். அப்போ வந்து நமக்கு மன அழுத்தம், உடல் சோர்வெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நீக்கிக் கொள்வதற்கு ஆட்டு ஈரலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை ஆட்டு ஈரல் நமக்கு அதிகரிக்கும். ஸோ இப்போ நம்ம பலவிதமாக புதுவிதமான நோய்களுக்கு அட்டாக் ஆகிறதுக்கு காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு குறைவாக இருக்கிறதால தான். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளலாம். ஆட்டு ஈரல் சாப்பிடும்போது விட்டமின் சி எனும் உயிர் சத்து கிடைக்கப்பெறும், ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கப்பெறும். இதனால் நமக்கு இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே இதன் மூலம் இயல்பாக குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள் எதுவும் ஏற்படாமல் நம்மை ஆட்டு ஈரல் பாதுகாக்கும். அப்போது எந்த விதமான நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளலாம். இம்யூன் சிஸ்டம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி ஆட்டு ஈரலை சாப்பிடுவது உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளில் ஆட்டு ஈரலை சேர்த்துக்கோங்க. அதிகபட்சம் 2 முறை, அதாவது வாரத்தில் 2 நாட்கள் ஆட்டு ஈரலை எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.